INTERMITTENT FASTING, CALORIE RESTRICTED DIET, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு எது பெஸ்ட்டு மெத்தடாக இருக்கும்னு இந்த வீடியோ பார்த்தாலும் வாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா என்ன? ஒரு 8 மணி நேரம் விண்டோக்குள்ளே அவங்களோட ஃபுல் மீல்ஸையும் முடிச்சுக்கிறது, மற்றபடி அடுத்த ஒரு 16 மணி நேரம் கேப் விடுறது, இது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். கேலரி ரெஸ்ட்ரிக்டட் டயட்னா என்ன? அவங்களோட தினசரி கலோரிகளையே ஒரு 20லேருந்து 30% கம்மியும். சராசரியாக ஒரு 2000 கலோரி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா உங்கள் உணவோட அளவு குறைச்சி 4 தோசை 2 தோசையாக்கி, 4 கரண்டி சாப்பாட்டை 2 கரண்டி சாப்பாட்டாக்கி, உங்கள் உணவை குறைப்பதன் மூலம் ஒரு 20லேருந்து 30% உங்கள் கலோரிகளை கம்மி பண்ணிக்கிறது. இந்த ரெண்டு மெத்தட்ஸுமே நல்லா ஒர்க் ஆகும். சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா கேலரி ரெஸ்ட்ரிக்டட் டயட்டுக்கு லாங் டேர்ம் ஸ்டடீஸ் நிறைய இருக்குது. ஆனால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்க்கு அவ்வளோ ஸ்டடீஸ் இல்லை. பட் ரெண்டுமே எஃபெக்டிவாக வேலை செய்கிறதா தான் சொல்லுது. சரி, நமக்கு என்ன வேணும், எது யாருக்கு நல்லா சூட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசாக சுகர் கண்டுபிடிச்சவங்க, சுகர் நிறைய இருக்கிறவங்க, ஒரு ரெகுலர் டைம் ஷெட்யூல் இருக்கிறவங்க, இந்த ஆஃபீஸ் கோயர்ஸ், டீச்சர்ஸ், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வெயிட்டு கூட இருக்கவங்க, இவங்கெல்லாம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். அதுவே ஒரு ஏஜ்டு பீப்புள், டைப் 1 டயபெட்டிஸ்ன்ற முதல் வகை சர்க்கரை நோயாளிகள், ப்ரெக்னென்ட் டயபெட்டிக் விமன், நேரங்க நேரத்துக்கு சாப்பிட்றவங்க, இவங்களுக்கெல்லாம் கலோரி ரெஸ்ட்ரிக்டட் டயட் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா எப்போ சாப்பிட்டாலும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது சூட்டபுளாக இருக்கும். இது ரெண்டுமே proven strategies for diabetic patients யூஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுறேன்.